ஹாய்ங்க, நான் உங்கள் Physio Mahi. And இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, one of the most common cause called heel pain. Heel pain எதனால் வருது யாருக்குமே தெரியாது. இது ஒன் ஆஃப் the cos தான் வந்து இந்த பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் தான். ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது யாருக்கெல்லாம் காமனாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் ரன்னர்ஸ்க்கு வரும். ஸோ அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ்க்கு, அதுக்கப்புறம் லாங் டேர்ம் ஸ்டாண்டிங் பர்சன்ஸ்க்கு வரும். இது நீங்கள் இயர்லியாக ஃபிசியோதெரப்பி கிட்ட வந்தீங்கன்னா ஈஸியாக ரிலீ ரிலீஃப் பண்ணி கொடுத்துடலாம். பட் இதை நீங்கள் க்ரானிக்காக கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பாக சர்ஜரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போயே நீங்கள் ஃபிசியோ போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுட்டு போங்க. பிளான்டா ஃபேஷியானா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளான்டா ஃபேஷியா வந்து ஒரு திக்கான ஒரு பேண்டு மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுடைய கால்கேனியம், கால்கேனியம்னா ஒன்றும் கிடையாது, ஒரு கால்கேனியம்னா ஒரு போன் தான். உங்களோட ஹீல் போன், ஹீல்ஸ்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கிற ஒரு போன் தான் வந்து உங்களோட ஹீல் போன் தான் கால்கேனியம். ஸோ அங்கேருந்து உங்களோட டோ வரைக்கும் வந்து போய் கனெக்ட் ஆகும். ஆனால் பிளான்டா ஃபேஷியா ஒரு பேண்ட் வந்து போய் வந்து கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா. இப்போ இந்த இடத்துல இந்த பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் இருக்கு, பிளான்டா ஃபேஷியா ஒரு ஆரிஜின் இருக்கு பார்த்தீங்களா, கால்கேனியம். அங்க வந்து இதான் டோ, இங்க போய் ஆரிஜின் ஆகுதுன்னா இந்த இதான் உங்களுடைய ஹீல் போன் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல ஆரிஜின் இடத்துல ஏதாச்சும் இன்ஃப்ளமேஷன் ஆயிருந்துச்சுன்னா, முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, it is அப்படின்னு வந்தாலே வந்து இன்ஃப்ளமேஷன் தான். பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் இன்ஃப்ளமேஷனா. இதே வந்து supraspinatus, it is inflammation of supraspinatus tendon. இதே வந்து இன்ஃப்ராஸ்பைனட்டிஸ் அப்படின்னா inflammation of supraspinatus tendon. It is bicipital tendinitis, it is it is it is வந்தாலே இன்ஃப்ளமேஷன் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வந்து இது ஒரு அனாட்டாமிக்கல் ஒரே ஒரு இது. ஸோ இதை பற்றி நிறைய உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அனாட்டாமிக்கல் லாங்குவேஜ் அதிகமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதுதான் பிளான்டா ஃபேசிலிட்டிஸ்னா inflammation of the plantar fascia band at the origin of the calcaneum. So அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுக்கு பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ நம்மளுக்கு முக்கியமான ஒரு அறிகுறிகள் சொல்லாமா, காமனான அறிகுறிகள் சொல்லுங்க. உங்களுக்கு ஹீல்ல வந்து உங்களுக்கு பெயின், ஷார்ப் பெயின் இருக்காது, ஒரு மாதிரி பெயின் இருக்கும். எப்போ வரும் பார்த்தீங்கன்னா, first step at the morning, நீங்கள் தூங்கி எழுந்தோடனே உங்கள் காலை கீழே வச்சோடனே ஒரு பெயின் வரும் பார்த்தீங்களா, உங்கள் ஹீல் பெயின், உங்கள் ஹீல் ரீஜனில். அப்படி மட்டும் உங்களுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதே பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் தான். இதே ஷார்ப் பெயின் மார்னிங்ல எனக்கு வருது அப்படின்னா அது வந்து கால்கேனியம் ஸ்பர். கால்கேனியம்னா ஸ்பர்னா என்னன்னு சொல்லிடுறேன். கால்கேனியம் ஸ்பர்னா வந்து ஒன்றும் கிடையாது, உங்களோட ஹீல் போன்ல வந்து ஒன்னொரு போன் எக்ஸ்ட்ரா வளருது, நல்லா ஷார்ப்பாக வளருதுன்னா வந்து அதான் கால்கேனியம் ஸ்பர். இந்த கால்கேனியம் ஸ்பர்லேயே மொத்தம் two types of calcaneum spur இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உங்களுடைய கால்கேனியம் போனுக்கு கீழேயே வர வளர்ந்துச்சுன்னா வந்து அது டார்சல் கால்கேனியம் ஸ்பர். இதே உங்களுடைய இது அக்கிலஸ் டெண்டான்ல வளர்ந்துச்சு அப்படின்னா வந்து ரெக்டோ கால்கேனியம் ஸ்பர். அப்புறம் pain after a prolong standing or ரன்னிங்க்கு அப்புறம் உங்களுக்கு பெயின், உங்களோட ஹீலில் வந்து பெயின் தெரிஞ்சிச்சுன்னா அது க பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ். உங்களுடைய ஆர்ச், உங்களுடைய மீடியல் ஆர்ச்னு ஒன்று இருக்கு, லேட்ரல் ஆர்ச்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஆர்ச்சில் உங்களுக்கு டெண்டர்னஸ் ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். It happens, why does it happens அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதோடைய காசஸ் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? First one, prolong use. Prolong use or over use, running, jumping. So இந்த இவங்களுக்குலாம் வந்து இந்த பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் ஓவர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால அது வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகி இந்த பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் வந்து வருது. First second one, flat feet. Flat foot இல்லைனா வந்து ஹை ஆர்ச்சஸ் உங்களுக்கு இருக்குன்னா இந்த பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ், பிளான்டா ஃபேஷியா வந்து ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்ஃப்ளம் இன்ஃப்ளமேஷன் ஆகி உங்களுக்கு பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் வருது. உங்களுடைய காஃப் மசில்ஸ் வந்து டைட்டாக இருக்கு, இல்லை அக்கிலஸ் டெண்டான் வந்து டைட்டாக இருக்கு. இந்த அக்கிலஸ் டெண்டான் வந்து ரொம்ப ஒரு லாங்கஸ்ட் அண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் டெண்டான் நம்மளுடைய கால்லே, நம்ம பா நம்ம கால் மட்டும் கிடையாது, நம்ம பாடியில முக்கிய ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் டெண்டான் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கிலஸ் டெண்டான் தான். ஸோ அந்த அக்கிலஸ் டெண்டான் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம வந்து பிரேக் பண்ண முடியாது. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் நம்ம பிரேக் பண்ண முடியும். ஸோ வந்து அக்கிலஸ் டெண்டான் வந்து உங்களுக்கு பிரேக் ஆயிடுச்சு இல்லைனா வந்து டியர் ஆயிடுச்சுன்னா உங்களால் நடக்கவே முடியாது இதுக்கப்புறம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த அக்கிலஸ் டெண்டான் தான் உங்களுக்கு உங்களுடைய வாக்கிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னா இந்த அக்கிலஸ் டெண்டான் இருந்தால் தான் எடுத்து வைக்க முடியும். ஸோ இது வந்து அக்கிலஸ் டெண்டான் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய காஃப் மசில்ஸ், இந்த ரெண்டு calf muscles, soleus muscle, gastrocnemius muscles இருக்குது பார்த்தீங்களா, இந்த மசில்ஸ் எல்லாம் ஜாயின் ஆகி நம்மளுக்கு அக்கிலஸ் டெண்டான் வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த அக்கிலஸ் டெண்டான் டைட்டாக இருந்துச்சுன்னா இல்லை காஃப் மசில் டைட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. And obesity, overload on the heel. உங்கள் ஒபிசிட்டியாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் உங்களோட ஃபுல் லோடு வந்து உங்களோட ஹீலில் தான் போகும். ஸோ அதனால உங்களுக்கு பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் வருது. நீங்கள் ஒரு புவரான ஃபுட்வேர் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு குஷனே இன்அடிக்குவேட் குஷனோட நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஃபுல் ஃபோர்ஸ் உங்களோட ஹீலில் தான் போகும் நடக்கும் போது. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும் போது உங்களுக்கு ஹீல் கண்டிப்பாக ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ அதனால பிளான்டா ஃபேஷியா வந்து ஸ்ட்ரெயின் ஆகி உங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் ஆகி பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் உங்களுக்கு வருது. உங்களுடைய அறிகுறிகள்ஸ்லாம் பார்க்கலாமா? Which means உங்களுடைய சிம்டம்ஸ், என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும்னா ஹீல் பெயின் ரொம்ப ஒஸ்டனாக இருக்கும். எப்பவும் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைக்கும் போது, ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ஒர்க்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கும் போது உங்களுக்கு ஹீல் பெயின் வரும். உங்கள் பெயின் ஸ்டார்ட் ஆகும் after a long standing or walking அப்புறம். ஹீல் போன் வந்து டெண்டர்னஸ்க்கு போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஹார்ச் இல்லைன்னா உங்களோட அக்கிலஸ் டெண்டன் வந்து டைட்டாயிரும், இல்லை ஸ்டிஃப்னஸ்க்காக போகும். அண்ட் ஸ்வெல்லிங் வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது, ரேராக தான் வரும்.
நம்ம ஸ்பெஷல் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் டெஸ்டஸ் என்னென்ன ஸ்பெஷல் டெஸ்டஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ்க்கு என்ன ஸ்பெஷல் டெஸ்ட்னா, ஃபர்ஸ்ட் ஸ்பெஷல் டெஸ்ட் டெஸ்ட் என்னென்னு பண்ணால் வின்லெஸ் டெஸ்ட். வின்லெஸ் டெஸ்ட்னா ஒன்றும் கிடையாது, இதுதான் உங்களுடைய ஃபுட்டுன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஃபுட் இதான், ஓகேவா? இது உங்களுடைய ஹீலு, ஓகேவா? ஸோ உங்களோட ஹீல் போன் இங்கே இருக்குது, உங்கள் ஃபிங்கர்ஸ் இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் டார்சி ஃப்ளெக்ஷன் பண்ண போகிறீங்க. டார்சி ஃப்ளெக்ஷன்னா ஒன்றும் கிடையாது, இதான் டார்சி, இதான் பிளான்டார். ஸோ டார்சி ஃப்ளெக்ஷன் பண்ணும் போது இதான் உங்களுடைய பிக் டோன்னு வச்சுக்கோங்க. உங்கள் டோவை மட்டும் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்க. லைக் இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணும் போது உங்களுக்கு ஷார்ப் பெயின் ஹீலில் வந்துச்சுன்னா உங்களுக்கு பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். செகண்ட் ஒன் பால்பேஷன். உங்களுடைய மீடியல் கால்கேனியல் டியூபர்கிளை வந்து நல்லா பால்பேட் பண்ணும் போது உங்களுக்கு டெண்டர்னஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த என்ன வரும், பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். And third one just observe பண்ணி நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து டைட்டான காஃப் இருக்கா, அக்கிலஸ் டெண்டான் இருக்கா, அவங்க ஃப்ளாட் ஃபுட்டா, ஹை ஆர்ச்சஸ் இருக்கான்னு ஈஸியாக அப்சர்வ் பண்ணி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அவங்களுக்கு எந்த type of pain. Last one gait analysis. Gait அனலைசிஸ்னா அவங்க நடக்கும் போது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வர வைக்கும் போது அவங்களுக்கு pain, I mean heel slide ஆகும் போது அவங்களுக்கு பெயின் வருதா இல்லையான்னு செக் பண்ணுறது. அதுக்கப்புறம் லிம்ப் அவங்க வெயிட்டை வந்து என்னடா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நடக்கிறாங்களா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இக்னோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரானிக் ஹீல் பெயின் வரும். அதனால டிஃபிகல்ட்டி இன் வாக்கிங், உங்களால் வாக்கிங்கே பண்ண முடியாது. ஸோ இப்போயே நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா இப்போயே நீங்கள் போய் டாக்டர் ஆர் ஃபிசியோ வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த பெயினை அவாய்ட் பண்ணுறனால உங்களோட கேட் பேட்டர்ன் அஃபெக்ட் ஆகலாம். அதனால் உங்கள் நீ நீல வந்து ஓவர்லோட் போகும், உங்கள் ஆங்கிளில் ஓவர்லோட் போகும், உங்கள் ஹிப்பில் ஆங்கிள் ஓவர்லோடில் போகும். ஸோ அந்த மாதிரிலாம் போகும்போது உங்களுடைய அதர் ஜாயின்ட்ஸுமே அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பிளான்டா ஃபேஷியா வந்து டீஜென்ரேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இஃப் நீங்கள் இக்னோர் பண்ணீங்கன்னா. அண்ட் ரப்சர் ஆகுறது வந்து ரொம்ப ரேரான கண்டிஷன் ரப்சர் ஆகும். மேபி அது உங்களுக்கு வந்துச்சுன்னா, ஸோ அதனால இனிமேல் ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுன்னா அவாய்ட் பண்ணாதீங்க, போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க. Difficulty in running, walking, sports activities எதுலுமே உங்களால் வந்து பண்ணவே முடியாது, டிஃபிகல்ட்டாக இருக்கும் நீங்கள் இதை இக்னோர் பண்ணும் போது. இப்போ நம்ம ஃபிசியோ மேனேஜ்மெண்ட் வந்து ஃபிசியோ மேனேஜ்மெண்ட் நம்மளோட கோல் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் பண்ணுறது, ஸ்ட்ரெச் தி பிளான்டா ஃபேஷியாவை ஸ்ட்ரெச் பண்ணுறது, ஸோ அதுக்கப்புறம் ஷாக் அப்சார்பர் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறது, உங்களோட calf muscles, Achilles tendon and foot மசிலை strengthen பண்ணுறதா நம்மளோட ஃபர்ஸ்ட் கோலாக வச்சுருப்போம். ஸ்டேஜில் நம்ம பெயின் ரிலீஃப் பண்ணுறதுக்கு வந்து நம்ம pain relief or stretching start பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது காஃப் ரைஸ் பண்ணுறது, காஃப் ரைஸ் பண்ணும்போது காஃப் மசில் ஸ்ட்ரெச் ஆகும் அண்ட் பிளான்டா ஃபேஷியல் ஸ்ட்ரெச் பண்ணலாம். பிளான்டா ஃபேஷியல் ஸ்ட்ரெச் எப்படி பண்ணலாம் நான் இங்கே போடுறேன், போய் பாருங்கள். அண்ட் சர்க்குலர் மசாஜ் நம்ம பிளான்டா ஃபேஷியா ரீஜனில் கொடுக்கும் போது ஒரு ஃபோம் ரோலர் வச்சு கொடுக்கும் போது அவங்க ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க.
செகண்ட் ஸ்டேஜில் நம்ம ஸ்ட்ரென்தனிங் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணோம். செகண்ட் ஸ்ட்ரென்தனிங் ட்ரைனிங் எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டோ ம டோவில் இருக்கிற மசில்ஸ் எல்லாமே இன்ஸ்ட் இன்டெஸ்டினிக் மசில், எஸ்டினிக் மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் with the help of the towel curl பண்ண சொல்கிறது, டவலை வந்து ஸ்வூஸ் பண்ண சொல்கிறது. ஸோ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணும் போது ஸ்ட்ரென்தன் ஆகுது. ஸோ ஆங்கிள் ஸ்டெபிளைசர் பண்ணுறது. So last one ankle movements கொடுக்குறது. லாஸ்ட் ஸ்டேஜில் நம்ம வந்து ஃபங்க்ஷனல் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், which means gate analysis பண்ணுறது. ஸோ அவங்க கரெக்ட் கேட் கொண்டு வர்றது. ஸோ பேலன்ஸ் எக்ஸசைஸு, ஹீல் ரைஸ்லாம் பண்ணி பெயினை வந்து கம்மிப்படுத்துறது நம்மளுடைய தேர்ட் ஸ்டேஜோடைய வேலை. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸசைஸில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த பிளான்டா ஃபேஷியா ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். அப்புறம் காஃப் ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம், டவல் கிரன்ச்சஸ் பண்ண போகிறோம், அப்புறம் பார்பிள் பிக்கப்ஸ் பண்ண போகிறோம், ரைஸ் பண்ண போகிறோம். On balance on one foot, one ஃபுட்டில் பேலன்ஸ் பண்ணி நிற்கிறது. ஃபோம் ரோலர் வச்சு மசாஜ் கொடுக்கலாம். அண்ட் ஆங்கிளில் நம்ம வந்து ஆல்ஃபாபெட் பண்ணுறது. ஆங்கிள் ஆல்ஃபாபெட்டில் ஆங்கிளே நம்ம ஒரு ஒரு ஆல்ஃபாபெட் ஏ பி அந்த மாதிரி பண்ணும்போது எல்லா மூமெண்ட்ஸுமே வரும். ஸோ அதனால வந்து பிளான்டா ஃபேஷியலிட்டிஸ் நல்லா ஆக்டிவேட் ஆகும், இன்ஃப்ளமேஷன் ரெடியூஸ் ஆகும். நம்ம footwear and lifestyle tips கொடுக்க போகிறோம், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. ஷூ யூஸ் பண்ணும்போது குஷன் வச்சு யூஸ் பண்ணணும். So proper cushions and arch supported நம்ம யூஸ் பண்ணுறது. Avoid walking on bare foot on the hard surface நடக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் ஒன் வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களோட பிளான்டா ஃபேஷியல் ஸ்ட்ரெச் பண்ணுங்க, காஃப் மசில் ஸ்ட்ரெச் பண்ணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னா ஏர்லியாக போய் ஃபிசியோதெரப்பியை கன்சல்ட் பண்ணுங்க, ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணால், because உங்களுடைய பெயினை வந்து ஏர்லியாக வந்து வந்து ரிலீஃப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷனல் ஆக்டிவிட்டிஸ் வந்து ஈஸியாக இன்க்ரீஸ் ஆகலாம். க்ரானிக்கில் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஸோ அது அதுலுமே நம்ம எக்ஸசைஸ் கொடுத்தே நம்ம ஈஸியாக ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்ன பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ், ஆங்கிளில் வர கண்டிஷன்ஸு, ஃபுட்டில் வர கண்டிஷன்ஸ் அதிகமாக போடுவேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து வரணும்னா மறக்காமல் என்னோட பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து என்னோட வீடியோஸை பார்க்க முடியும். உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நான் போடுவேன். இதோடய நான் போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.